அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நீங்க எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் ஆதரவு வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, சிந்திக்க சிறிது நேரம் அப்படிங்கக்கூடிய தொடர்ல இது இரண்டாவது காணொளி இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய வாழ்க்கையில சில நேரங்கள் இப்படி தோணும், என்னன்னா இந்த துனியாவையும் தீனையும் எப்படி பேலன்ஸ் பண்றது, ஆகிரத்தையும் துனியாவையும் எப்படி பேலன்ஸ் பண்றது, அப்படி பேலன்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வரும். இந்த கேள்வி நியாயமானதுதான். காரணம், நமக்கெல்லாம் தெரியும், ஒரு நாள் நிச்சயமாக நாம மரணிப்போம். அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபர் வாழ்க்கை, அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில நம்ம எழுப்பி கேள்வி கேட்பான். அந்த கேள்வியோட எதிரில் இறுதியில சொர்க்கம் அல்லது நரகம் அப்படிங்கக்கூடிய தீர்ப்பு வழங்கப்படும். நாமெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு அப்படின்னு ஆதரவு வைக்கிறோம், ஆசைப்படுகின்றோம். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இப்படியான ஒரு கவலை ஏற்படும், எப்படி நாம துனியாவை ஆகிரத்தோடு பேலன்ஸ் பண்றது அப்படின்னு. உண்மையிலேயே இந்த துனியாவை, இந்த சீப்பான ஒண்ணுக்கும் இல்லாத புரோஜனமற்ற அல்லது வந்து முடிய போகக்கூடிய இந்த துனியாவை ஹைரு வ அப்கா, சிறந்த ஆகிரத்தோடு சிறந்த சொர்க்கத்தோடு கம்பேர் பண்ண முடியுமான்னு கேட்டா கம்பேர் கூட பண்ண முடியாது. சிறிய அளவு கூட கம்பேர் பண்ண முடியாத ஒரு அற்பமான இடத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ நாம இதை பேலன்ஸ் பண்றதுக்கு முயற்சி செஞ்சோன்னா பேலன்ஸ் பண்ண முடியுமா? பேலன்ஸ் பண்ண முடியாது. ஸோ துனியாவையும் ஆகிரத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மையானது. ஆனா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம இந்த உலகத்துல எப்படி வாழணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா இந்த உலகத்துக்கு நம்ம வந்துட்டோம், இந்த உலகத்துல எப்படி வாழணும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த உலகத்துல வாழக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு வழங்கப்பட்டது ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நாளை ஆகிரத்துல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆகிரத்துல ஜெயிக்கணுங்கிறதுக்காக இந்த உலகத்தை முதலீடாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம ஆக்கணும்னா இந்த உலகம் நமக்கு பிரயோஜனமானது. இப்ப யதார்த்தத்துல இந்த உலகத்தை நம்ம வந்து ஆகிரத்தோட சொர்க்கத்தோட கம்பேர் பண்ண முடியாது என்றாலும் கூட அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பாக அந்த உலகம் இருக்கிறதுனால இது ஒரு முக்கியமான பிளேஸ். யாருக்கு அப்படின்னா சொர்க்கம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த உலகத்தை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு. சரியா? அப்படி நாம உலகத்தை பயன்படுத்தணும், உலகத்துல வந்து அமல்கள் அதிகமா செய்யணும், அல்லாஹ்க்கு பிடிச்ச அல்லாஹ் நேசிக்கக்கூடிய காரியங்களை செய்யணும், அதற்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த பேலன்சிங் அப்படின்னு வரும் பொழுது நாம வந்து என்ன பண்ணிடுறோம், எப்படி நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஆஹ் நாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தெரியும் நான் கஷ்டப்படுறது, நான் உழைக்கணும், நான் சம்பாதிக்கணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், என்னுடைய மனைவிக்கு கொடுக்கணும், நானும் நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சில நேரங்களில் என்ன தொழுகை இழந்துடலாம், சில நேரங்களில் நான் பொய் சொல்லலாம், சில நேரங்களில் வட்டி வாங்கிக்கலாம், சில அதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியாதுங்க. இதுதான் பேலன்ஸ் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா? சுண்ணாவை நம்ம கடைபிடிக்க தேவையில்ல, இப்போ தாடி வைக்க தேவையில்ல, நம்ம ஹிஜாப் போட தேவையில்ல, சில நேரங்களில் பொய் சொல்லணும், இப்படிலாம் இருந்தால் தான் இந்த உலகத்துல வாழ முடியும். இதை தான் நம்ம பேலன்ஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இது ஹராம், இது பேலன்ஸ் இல்லை, இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுக்கக்கூடிய ஒன்று. அப்போ ஆகிரத் அப்படின்னு வரும்பொழுது அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் உண்மையிலேயே நாம மறுமையை சரியா புரிஞ்சவங்களா இருக்கிறோம். உலகம் முக்கியமா ஆகிரத்து முக்கியமா?
இந்த உலகம் நமக்கு ஃபர்ஸ்டா, ஆகிரத்து நமக்கு ஃபர்ஸ்டா? அப்போ ஆகிரத்து தான் ஃபர்ஸ்ட். அப்போ ஆகிரத்துக்காக, சொர்க்கத்துக்காக நான் வந்து இங்க வேலை செய்வேன், சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக இந்த துனியாவில் நான் வாழுவேன், இந்த துனியாவை நான் அதற்கு முதலீடா வச்சுக்கிருவேன் அப்படிங்கிற அந்த அடிப்படையில வாழ்றது தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புறான். ஆனா அதே நேரத்துல இப்ப நம்மளுக்கு ஒரு யோசனை வரும், அப்போ இன்ஷா அல்லாஹ் நாம இந்த உலகத்துல நாம வந்து உலகத்தை வெறுத்து உலகத்துல வந்து எதுவுமே செய்யாம ஆஹ் மறுமைக்காக மட்டுமே வாழ்ந்து ஆஹ் தொழுக தொழுகன்னு அப்படி பள்ளிவாசல்ல இருந்துக்கிட்டு குர்ஆனோடு இருந்துக்கிட்டு நம்ம வந்து ஆஹ் சம்பாதிக்க தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, நம்ம நம்ம குடும்பத்தை பார்க்க தேவையில்ல, நம்ம நம்ம முன்னேற தேவையில்ல, ஆஹ் அப்படின்னு அப்படி அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம லீட் பண்ணலாமான்னு கேட்டால் அதுவும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் இல்லையா, வலா தன்ச நஸீபக மினத் துன்யா, இந்த துனியாவுல இருக்கக்கூடிய உனக்கான ஷேர் இருக்கு இல்லையா, அல்லாஹ் உனக்குன்னு வச்சிருக்கக்கூடிய ரிஸ்கை தேடுறக்கூடிய வாய்ப்பை நீ தான் ஏற்படுத்தணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவை தந்திருக்கிறான், நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாய்ப்புகளை தந்திருக்கிறான். அப்ப அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்ம சரியா படிக்கணும், நாம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய துறை சார்ந்த கல்வியில சிறந்து விளங்கணும். எந்த கல்வியை படிச்சா நாம அதிகமா சம்பாதிக்க முடியுமோ, எந்த கல்வியை படிச்சா நாம நல்ல ரெஸ்பெக்ட்ஃபுல்லா வாழ முடியுமோ, எந்த கல்வியை நம்ம படிக்கும் பொழுது பிறருக்கு நிறைய ஹெல்ப் பண்ண முடியுமோ, எந்த கல்வியை படிக்கும் நம்ம படிக்கும் பொழுது ஆகிரத்துக்கான ஒரு வாழ்க்கையை அழகான முறையில யாருக்கும் எந்த என்ன சொல்றது அடிமை இல்லாம உண்மையை பேசி உண்மையாக வாழ்ந்து ஒரு தனித்துவத்தோடு சிறந்து வாழ முடியுமோ, பொருளாதார தன்னிறைவு அடைந்து வாழ முடியுமோ, அதற்கான கல்வியை நம்ம தேடணும். அப்படியான கல்வியை தேடி அதற்கு அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நம்ம தேடி ஒரு பாசிட்டிவா ஒரு நேர்முறை சிந்தனையோடு நம்ம வாழ்றதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா வாய்ப்புகளையும் தந்திருக்கிறான். இது ஹராமா இல்லை, சம்பாதிக்கிறது ஹராமா இல்லை. நீங்க நம்ம பார்க்குறோமா இல்லையா, நம்ம நம்ம கிட்ட ஒரு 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 இம் என்ன சொல்றது ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது, ஒரு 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 பேலன்ஸ் இல்லாத, அதாவது மார்க்க மார்க்கத்தை படிக்கும் பொழுது உலகத்தை நம்ம வந்து உலகத்துல நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம மறந்துடுறோம். அப்படி அல்ல, மார்க்கத்தையும் நம்ம படிக்கணும், குர்ஆனையும் நம்ம படிக்கணும், ஹதீஸையும் நம்ம படிக்கணும், அதே போல வந்து மார்க்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஏனைய கல்வியை நம்ம பெற்றுக்கொள்ளணும். இது நம்ம மரணம் வரைக்கும் தொடர்ந்து போகும். மார்க்க கல்விங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு வருஷமா இல்லை, மரணம் வரைக்கும் நம்ம தாலிபுல் இல்மா இருக்கணும். மரணம் வரைக்கும் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்திட்டே இருக்கணும், அமல் செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டே இருக்கணும். அட் the same time நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த துறை சார்ந்த கல்வி, இந்த இந்த உலகத்துல நமக்கு அல்லாஹ் வழங்க அல்லாஹ்வினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதையும் நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தணும். மெடிசின்ஸ் படிக்கலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம், எது இதெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் டிகிரியோ எது இதெல்லாம் படித்தா நம்ம கண்ணியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அதற்கெல்லாம் முழு முயற்சி எடுத்து படித்து இந்த துனியாவிலையும் வந்து சிறந்து விளங்கக்கூடியவர்கள் தான் உண்மையான முஸ்லீம்கள். அப்போ இந்த துனியாவை நம்ம இழக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா துனியாவுக்காக ஆகிரத்தை இழந்துடவே கூடாது அப்படிங்கிறது உண்மையான ஒன்று.
அப்போ கம்பேரிட்டிவ்லி இதை கம்பேர் பண்ணும் பொழுது நமக்கு ஆகிரத்து தான் சிறந்தது, அதுதான் முக்கியம். இந்த உலகத்துல நாம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஆகிரத்துக்காக முன்னுரிமை கொடுத்து செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உலகத்துல நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் வெற்றியும் தர்றான். ஏன்னா நம்மளுடைய எண்ணம் வந்து சிறந்தது அல்லவா? நம்ம சம்பாதிக்கிறது எதுக்காக சம்பாதிக்கிறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தூய்மையாக வணங்குவதற்காக, சதக்கா கொடுப்பதற்காக, ஜக்காத் கொடுப்பதற்காக, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக, இந்த துனியா இந்த இந்த தீன்ல இந்த தீனை வந்து இன்னும் உறுதியாக்குறதுக்காக, தாவா விஷயங்கள்ல நம்ம செலவழிக்கிறதுக்காக. அப்போ இந்த மாதிரி எண்ணத்தோட நம்ம சம்பாதிக்கும் போது அல்லாஹ் அதில் என்ன பண்ணுவான்? நிறைய பரக்கத் செய்வான். நம்மளுடைய குடும்பத்துக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வான். நம்மளுடைய குடும்பத்தை வந்து நம்ம டேக் கேர் பண்ணணும்னு நினைக்கிறது, நம்மளுடைய தாய் தந்தைகளை டேக் கேர் பண்ணணும்னு நினை- அதுக்கு நமக்கு பொருளாதார தேவைங்கிறது அவசியமானது, பொருளாதார பொருளாதார தன்னிறைவுங்கிறது அவசியமானது. அப்போ இன்ஷா அல்லாஹ் தஆலா நாம வந்து ஒன்றை நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த துனியாவையும் ஆகிரத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியாது. ஆனால் இந்த துனியாவை நாம முதலீடாக பயன்படுத்த முடியும் ஆகிரத்துல வெற்றி பெறுவதற்கு. அதே நேரத்துல இந்த துனியால நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நம்மளுடைய வாய்ப்புகளையும் நம்ம சரியாக பயன்படுத்தணும். அப்படி நம்ம பயன்படுத்தும் போது சமூகமாக நாம இன்ஷா அல்லாஹ் உயர்ந்த ஒரு சமூகமாகவும், அதாவது கல்வியாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சமூகமாகவும், எல்லா லெவலான எஜுகேஷன்ஸும் ஒரு காலத்துல அப்படித்தான் நம்ம இருந்தோம். மெடிசின்ஸ்லனா அதில் முஸ்லீம்களுடைய பங்கு இருக்கும், இன்ஜினியரிங்கில் ஆர்கிடெக்சர்ஸில் முஸ்லீமோட பங்கு இருக்கும், லிட்ரேச்சரில் முஸ்லீம்களுடைய பங்கு இருக்கும். எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் முஸ்லீம்களுடைய பங்கு இருக்கும். எல்லா இடங்கள்லையும் முஸ்லீம்களுடைய அந்த தனித்தன்மை அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கும். காரணம் என்னன்னா, நாம் ஆகிரத்துக்காக நம்ம இது எல்லாத்தையுமே செய்வோம். ஆகிரத்துக்காக முதலீடாக இது இதுலையுமே நமக்கு வந்து என்ன இருக்காதுன்னு சொன்னால், துனியாவுக்கே நாங்கள் முழுமையாக நாங்கள் நேரத்தை கொடுக்க மாட்டோம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆகிரத்துல நிறைய பரக்கத் செய்வான். நேரத்தில் பரக்கத் செய்வான், பொருளாதாரத்தை பரக்கத் செய்வான், ஆயுள் காலத்தில் பரக்கத் செய்வான். ஒன்லி நம்ம துனியாவுக்கு பின்னாடியே போயிட்டு இருந்தால் அதில் எந்த பரக்கத்தும் இருக்க போறது இல்லை. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அவன் அல்லாஹ் தந்த அந்த வா வாய்ப்புகளை நாம சரியாக பயன்படுத்தணும். அப்போது பேலன்சிங் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஆகிரத்துக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது தான் இருக்குது. துனியாவில் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய உண்மையும் நாம் புரிஞ்சு கொண்டு இன்ஷா அல்லாஹ் தஆலா மறுமையில வெற்றி பெறுவதற்காக அந்த துனியாவை நாம பயன்படுத்துவோம். துனியாவை முதலீடாக, மறுமையோடைய முதலீடாக பயன்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். மரணிக்கக்கூடிய தருவாயில அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற திருக்கலிமாவோடு மரணிப்போம். எழுப்பப்படும் போது சிறந்த சாலிஹான மக்களாக எழுப்பப்படுவோம். சொர்க்கத்தில் இன்ஷா அல்லாஹ் ஒன்று கூட்டப்படுவோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடும் நல்லவர்களோடும் சித்திகீன்களோடும் சாலிஹின்களோடும் ஷுஹதாக்களோடும் இன்ஷா அல்லாஹ் ஒன்றிணைக்கப்படுவோம் என்கின்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு இன்ஷா அல்லாஹ் வாழ்வோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.